Hi friends, welcome to FoodCorner my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. வெண்டைக்காயில் வந்து ஈரப்பதம் இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணும்போது வந்து விழுவிழுப்பு தன்மை இருக்கும். அதுக்காக தான் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தொடச்சி வச்ச வெண்டைக்காவை உங்கள் தேவைக்கு ஏற்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக வெண்டைக்காவை கட் பண்ணி எடுத்து நான் ஒரு சின்ன பவுலில் மாற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், வெண்டைக்காய் எந்த ஒரு ஈரப்பதமும் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்குது. வாங்க இப்போ வெண்டைக்காய் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் நம்ம தேவைக்கேற்ப எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்த வெண்டைக்காவை எடுத்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காவை ஆட் பண்ணதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு வழுவழுப்பு தன்மையுமே இருக்காது. அதுக்காக தான் நம்ம உப்பு சேர்க்குறோம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்குறதுக்காக ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க சாதம் செய்கிறதுக்கான மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானது கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுமே 1/4 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சதுமே நம்ம சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாடை போகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்த ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா குக்காக ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு முடிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் 1/2 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கலர்ஃபுல்லான மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வாங்க வெண்டைக்காய் நன்மைகள் என்னென்னு பார்ப்போம். வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து எதுவுமே கிடையாது. அதிக அளவு நார் சத்து இருக்குது. இதனால எந்த ஒரு மாரடைப்பு பிரச்சனையுமே வராது. நம்ம வாரத்துக்கு வந்து 2 முறை வெண்டைக்காய் சாப்பிட்டோம்னா அறிவு வளர்ச்சி நல்லா வரும், நல்ல ஞாபக சக்தி வரும்.
வாரத்துக்கு 2 முறை இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா மிச்சம் வைக்காமல் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெண்டைக்காய் நல்லா குக் ஆயிடுச்சு. இது கூட நம்ம வந்து rice ஆட் பண்ணிக்கலாம். rice ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா உதிரியாக இருக்கனால நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண முடியுது. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் சாதம் நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இது கூட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி ஆட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான சுவையான டேஸ்டான கலர்ஃபுல்லான வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.